அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் பாஜகா தோல்வி அடைந்திருந்தாலும் கொங்கு மண்டலத்தில் பாஜகா அதிமுகவை காலி செய்திருக்கிறதாக மூத்த அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி தெரிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கொங்குல அதிமுகவின் அஸ்திவாரத்தை ஆட்டிய அண்ணாமலை எடப்பாடிக்கு இப்படி ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடக்கூடிய சட்டமன்றத்தில் சம்பவம் செய்ய தயாராக இருக்காரா எடப்பாடி பழனிசாமி. அவர் நடைபெறக்கூடிய இந்த சட்டமன்றத்தில் என்ன மாதிரியான நிகழ்வுகளை ஏற்படுத்த போகிறாரு அப்படிங்கிறத பற்றின தகவல் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை நாம் இன்னைக்கு வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் பாஜகா தோல்வியடைந்திருந்தாலும் கொங்கு மண்டலத்தில் பாஜகா அதிமுகவை காலி செய்துள்ளதாக மூத்த அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி தெரிவித்திருக்காரு. தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலில் சட்டசபை வாரியாக எந்த கட்சி எத்தனை வாக்குகள் பெற்றிருக்கு அப்படிங்கிற விவரங்கள் வெளியாகியிருக்கு. அதாவது ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு கீழே இருக்கக்கூடிய சட்டசபை தொகுதியில் எந்தெந்த கட்சி எத்தனை இடங்களை கிடைத்திருக்கு அப்படிங்கிற விவரங்கள் வெளியாகியிருக்கு. சட்டசபை வாரியாக விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூற்று இருபத்தி ஏழு சட்டப்பேரவை தொகுதிகளில் திமுக கூட்டணி முதலிடத்துல பிடித்திருக்காங்க. எட்டாவது இடங்கள்ல அதிமுக முதலிடம் பிடித்திருக்கு. மூன்று தொகுதிகளில் பாமக முதலிடம் பிடித்திருக்கு. அதே மாதிரி இரண்டு தொகுதிகளில் தேமுதிக வேட்பாளர்கள் முதலிடம் பிடித்திருக்காங்க. பாஜகவின் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களின் தொகுதிகள் உள்பட பாஜகா தாமரை போட்டியிட்ட இந்த தொகுதிகளிலையுமே முதலிடம் பெறல. அதிமுக எட்டு தொகுதிகளில், அதாவது எடப்பாடி, குமாரபாளையம், சங்ககிரி, பரமத்தி வேலூர், அரியலூர், ஜெயங்கொண்டம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை தொகுதிகளில் முதலிடம் பிடித்திருக்காங்க. பாமக மூன்று தொகுதிகளில் பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதிகளில் முதலிடம் பிடித்திருக்கு. தேமுதிக இரண்டு தொகுதிகளில் திருமங்கலம், அருப்புக்கோட்டையில் முதலிடம் பிடித்திருக்காங்க. சட்டமன்ற தொகுதி வாரியாக வாக்குகள்லையும் பாஜக ஒரு தொகுதிகளில் கூட முதலிடம் கிடையாது. அதிமுக எட்டு, தேமுதிக இரண்டு, பாமக மூன்று தொகுதிகளில் முதலிடம் பிடித்திருக்கு. பாஜக முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் பாஜக தோல்வி அடைந்திருந்தாலும் கொங்கு மண்டலத்தில் பாஜக அதிமுகவை காலி செய்துள்ளதாக மூத்த அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி தெரிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு யூடியூப் சேனலுக்கு அவர் அளித்திருக்க பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டு எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளாத வாக்குகள் பாஜகவிற்கு சென்றிருக்கு. கிட்டத்தட்ட பதிமூன்று சதவிகித வாக்குகளை பாஜக பெற்றிருக்காங்க. அதாவது பாமக வாக்குகள் போக இவர்கள் எடப்பாடியை நம்பல. ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டு எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளாத வாக்குகள் பாஜகவிற்கு சென்றிருக்கு. எடப்பாடியை விரும்பாம பாஜகவிற்கு இவர்கள் வாக்களித்திருக்காங்க. கொங்கு ஈஸ்வரன் நாமக்கல்ல வெற்றி பெற்று காட்டியிருக்காரு. ஆனா அதே கொங்கு மண்டலத்துல எடப்பாடியால வெல்ல முடியல. செந்தில் பாலாஜி கொங்கில் செல்வதை எடப்பாடி செய்ய முடியல. அண்ணாமலை வளர்ந்து விடுவாரு அப்படின்னு எடப்பாடிக்கு பயம். அண்ணாமலை மீது எடப்பாடி பழனிசாமிக்கு வயிற்றெரிச்சல். கொங்கு ஈஸ்வரன், செந்தில் பாலாஜி, அண்ணாமலை செல்வாக்கை எல்லாம் எடப்பாடியால் ஏற்றுக்கொள்ள முடியல. எடப்பாடியை மக்கள் ஆதரிக்கல. இளம் கொங்கு வேல் வேளாளர்கள் அண்ணாமலையை ஆதரிக்கிறாங்க, பாஜகவினர் ஆதரிக்கிறாங்க. எடப்பாடிக்கு அவர்கள் ஆதரவு கிடையாது. அண்ணாமலை இன்னும் முழுமையாக கொங்க பிடிக்கல. ஆனா எடப்பாடியை அங்கு அண்ணாமலை பின்னுக்கு தள்ளிவிட்டாரு. சட்டசபை தேர்தலில் அண்ணாமலை கண்டிப்பாக எடப்பாடியை மேலும் பின்னுக்கு தள்ளுவார். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் ஜாதி மக்களை ஏற்றுக்கொள்ளலை. இது அவருக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. அண்ணாமலை கொங்குல முன்னேறி விட்டார். கொங்கு ஈஸ்வரன் நாமக்கல்ல வெற்றி பெற்றும் காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடியால் சேலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பவரை அவருடைய சேலத்திலேயே அவரால் பவரை காட்ட முடியலை. அப்படி இருக்க சட்டசபை தேர்தலில் அண்ணாமலை கண்டிப்பாக எடப்பாடியை மேலும் பின்னுக்கு தள்ளுவார் அப்படின்னு மூத்த அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி தெரிவித்திருக்காரு. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருகின்ற இருபதாம் தேதி தொடங்குவதாக சபாநாயகர் அப்பாவு ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் அப்படின்னு சபாநாயகர் அப்பாவு தலைமையில் நடைபெற்ற அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கு. வருகின்ற இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறுவது உறுதியாகியிருக்கு.
ஏற்கனவே தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் அறிவிப்பு காரணமாக முன்கூட்டியே இந்த கூட்டத்தொடர் தொடங்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நடக்கப் போகிற இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு, கஞ்சா புழக்கம், குட்கா விற்பனை, மதுவினால் ஏற்படும் குற்ற சம்பவங்கள் குறித்த பிரதான கட்சியான அதிமுக விவாதத்தை முன்னெடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் தமிழகத்திற்கு கர்நாடகா தண்ணீர் தராத விவகாரம், முல்லை பெரியாறு பிரச்சினை, கேரளாவின் அமராவதி தடுப்பணை பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்தும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பி வெளிநடப்பு செய்து எதிர்ப்பு தெரிவிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் தலைநகர் சென்னையில் தலை தூக்கி இருக்கக்கூடிய ரவுடிகளின் அராஜகத்தை சுட்டிக்காட்டி விவாதம் நடத்த கோரி அதிமுக சட்டப்பேரவையை முடக்க வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் முதல் நாளில் ஜூன் இருபதாம் தேதி இரங்கல், ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் துறை ரீதியான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெறும் அப்படின்னு தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி மாலை மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை காவல்துறை, தீயணைப்பு ஆகிய துறைகள் தொடர்பான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளிக்க உள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு வெளியிட்டார் வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இதனையடுத்து நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி திமுகவின் பி டீமாகத்தான் செயல்பட்டாரு அப்படின்னு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியிருக்காரு. அதாவது தஞ்சாவூர்ல செய்தியாளர்களை சந்தித்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மேட்டூர் அணையில நீர்மட்டம் குறைவாக இருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசின் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் ஆட்சி தான் கர்நாடகாவில் நடைபெற்று வருது. கர்நாடக காங்கிரஸ் முதல்வர் துணை முதல்வரிடம் சோனியா காந்தி, ராகுல் காந்தி மூலம் தமிழகத்தின் நியாயங்களை எடுத்து கூறி அணை கட்டக்கூடாது, நடுவர் மன்ற தீர்ப்பின்படி மாதந்தோறும் வழங்க வேண்டிய நீரை வழங்க வேண்டும் அப்படின்னு தமிழக அரசு அழுத்தம் கொடுத்து நீரை பெற்றுத்தர வேண்டும். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக கூட்டணியை அமைத்துவிட்டு விவசாயிகளை மறந்து விடாம தமிழக அரசு நமக்கான நீரினை பெற்றுத்தர வேண்டும். ஒரு சில சுயநலவாதிகள், பதவி வெறியர்கள் பணத்திமிரால் தங்களை முன்னிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிமுகவை அழித்து கொண்டு வராங்க. இரட்டை இலை சின்னமும் ஜெயலலிதாவின் கட்சியும் பழனிசாமியிடம் இருக்கிறது என்று தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற அதிமுக தொண்டர்கள் அந்த கட்சி பலவீனமடைந்து வருவதை உணர வேண்டும். அதிமுகவை மீண்டும் பலப்படுத்த யாரை முன்னிறுத்த வேண்டும் என்பதை அங்கிருக்கக்கூடிய ஜெயலலிதாவின் தொண்டர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதனால தான் நாங்கள் அம்மா முன்னேற்ற கழகத்தை தொடங்கினோம். ஆனால் அதிமுகவில் இணையும் எண்ணம் எங்களுக்கு கிடையாது. தேர்தல் வாக்குப்பதிவு தொடர்பாக பழனிசாமி பொய்யான புள்ளி விவரங்களை கூறி வருகிறார். பணபலம் இரட்டை இலை இருந்தும் அவர்களால் சூபிக்க முடியல. அதனால அதிமுகவுக்கு பதிமூன்று சதவிகிதத்திற்கு மேல வாக்கு வங்கி சரிந்திருக்கு. மக்களவை தேர்தலில் பழனிசாமி திமுகவுக்கு பி டீமாக இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக வேட்பாளரை நிறுத்தினார். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி பதினெட்டு சதவிகிதம் வாக்கு பெற்றிருக்கும் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. மேலும் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று தமிழகத்தில் உறுதியாக ஆட்சி அமைக்கும். திமுக மிகவும் மோசமாக படுதோல்வி அடையும். நடைபெற்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை எங்களுக்கு பலம், ஓட்டுக்கு பணம் கொடுக்காதது தான் எங்களுக்கு பலவீனமாகும்.